ஹாய் ஹலோ வணக்கம். அங்கே பாருங்கள் ட்ரெயின் போயிட்டுருக்கு. ஆனால் அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. இங்கிருந்து எடுக்கும்போது நல்லா இருந்துச்சு, அதனால் பார்த்தேன். நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த லேண்டோட பாருங்க, இந்த லேண்டோட பார்டரில் தான் நிற்கிறோம். இது வந்து நம்ம வாங்குறோமோ இல்லையோ, ஆனால் வந்து ரொம்ப ஒரு கண்ணுக்கு சர்ப்ரைஸான லேண்டு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. Low budget. So இது பிடிச்சவங்க தாராளமாக வாங்கலாம். ஆனால் இருந்தால் நான் டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 23 ஏக்கர். இப்போ இந்த 23 ஏக்கரில் இங்கே பாருங்க, உங்களுக்கு தண்ணி வருஷத்துக்கு இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரும்பு நெல் அந்த மாதிரி போடுறது. எந்த அளவுக்கு ரெட் சாயில்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த 6 ஏக்கர். இந்த 6 ஏக்கர் இப்போ தான் உழவு ஓட்டி விட்டுருக்காங்க. இந்த 6 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அடுத்து விதைக்க ஆரம்பிச்சிருவாங்க. தண்ணி வருங்க, வாட்டர் சோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ நம்ம இந்த இடத்துக்குள்ளே தான் இருக்கோம். அந்த உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் காமிச்சிருப்பேன் பாருங்கள். இனி அப்படியே உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் லைனாக காட்டுவேன். இப்படி தான் வயல் வயலாக பாஞ்சிட்டு இருக்கும் பாருங்கள். ஸோ வந்து அப்படி இருக்கும்போது இந்த 23 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா 2 7.5 HP free EB service இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் வாட்டர் சோர்ஸ் அந்த அளவுக்குன்னு 2 7.5 HP free EB service இருக்குது. அப்புறம் செப்பரேட் வெல் தனி கிணறு வந்துடுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரெட் சாயிலு. இதை விட நல்ல ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 ஏக்கர். அதுக்கப்புறம் 17 ஏக்கரை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கண்ணில் எடுத்து ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். அதாவது என்ன ரீசன்னா உங்களுக்கு ஃபுல்லாக சூரியகாந்தி போட்டிருக்காங்க. நான் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி லேண்டெல்லாம் பார்த்து. சூரியகாந்தி போட்டிருக்காங்க. நம்ம இப்போ அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். அதனால் இந்த பார்டர்லேருந்து அந்த பார்டர் போயிட்டுருக்கோம். அப்புறம் இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு உங்களுக்கு மெயின் தார் ரோடு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மெயின் தார் ரோடு, அதாவது ஹைவேஸ் தார் ரோட்லேருந்து கொஞ்சம் ஒரு எப்படின்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் மண் தடத்தில் வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம காரில் தான் வந்தோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகனில் தான் வந்துச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தடம் நல்லா இருக்குது, தடத்துக்கு பிரச்சனை இல்லை. அதாவது இந்த இடம் வாங்கினாலுமே வாட்டர் சோர்ஸ் பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த இடம் வாங்கினாலுமே ஜம்முன்னு வீட்டை கட்டி உட்காந்தோம்னா வேறு லெவலில் இருக்கும். அது உங்களுக்கு இது லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இப்போ நம்ம அந்த சூரியகாந்தி இதுக்குள்ளே வந்துட்டோம். அப்புறம் இதுக்கு வாய்க்கால் தண்ணி வந்துட்டுருக்கு. வாய்க்கால் தண்ணி வருஷத்துக்கு 10 மாதம். ஏன்னா உங்களுக்கு நெல் கரும்பு அது போடுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு 10 மாதம் தண்ணி விடுவாங்க, 2 மாதம் ஸ்டாப் பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வாய்க்கால் தண்ணி வந்துடுது. அப்புறம் EB service, free EB service சொல்லிட்டேன். அப்புறம் தனி கிணறு வந்துடுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் 17 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சூரியகாந்தி போட்டிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். அது பாருங்கள், இப்போ நான் ஈவினிங் டைமுங்கிறதுனால கரெக்டாக வந்து மேற்கு பார்த்து நிற்கிது, அதாவது வெஸ்ட் சைடு பார்த்து நிற்கிது. நம்ம இப்போ உள்ளே போவோம். உள்ளே போய் பார்க்கும்போது நமக்கு தெரியும். அடுத்து பாருங்கள், இந்த தாண்டி போகிறது தான் இப்போ பிரச்சனை. இதில் அந்த வழியாக உள்ளே வந்திருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்டு. இப்போ 23 ஏக்கரை நம்ம டாக்குமெண்ட் எத்தனை கையெழுத்துங்கிறது முக்கியமாக நம்ம கேட்கணும். இந்த 23 ஏக்கர் அப்படிங்கும்போது டாக்குமெண்ட் 2 கையெழுத்து, ரெண்டே ரெண்டு பேர் தான் சைனிங் அத்தாரிட்டி. அதனால் டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது, தப்பில்லை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு இது பார்க்கவே தெரியும் எந்த அளவுக்கு லுக்குன்னு. அந்த வியூ பாயிண்ட்டோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக தெரியும். நல்ல நல்ல அருமையான லேண்டு வாங்கி டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லோ பட்ஜெட் லேண்டு வந்து கண்டிப்பாக சூட்டபிள் ஆகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இப்போ நம்ம உள்ளே போகும்போது உங்களுக்கு தெரியும், உள்ளே போகும்போது உங்களுக்கு காமிச்சிருப்போம் பாருங்கள். உள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 11 ஏக்கருக்குள்ளே வந்துட்டோம். அதே பார்டர் தான் உங்களுக்கு. அந்த பார்டர் இங்கே நின்ன இடத்துல நின்று பார்த்தாலே சூரியகாந்தி இருக்கிறது அந்த போர்வை மாதிரி இருக்குது பாருங்க, பெட்ஷீட் மாதிரி இருக்கிற அது ஃபுல்லாக நம்மளோட தான் அந்த எண்டு வரைக்கும். அது உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுவேன் பாருங்கள். ஸோ வந்து அப்புறம் ரேட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட ஓனர் வந்து ஒரு ஏக்கர் 25 லட்ச ரூபா சொல்கிறாரு. தப்பு கிடையாது, தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். 25 லட்ச ரூபாய்க்கெல்லாம் லேண்டு கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அது பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 30-35 மினிட்ஸில். அதனால் வந்து பார்க்கலாம், தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். பாருங்க, இதுதான் அந்த சைடு பார்டரு. ஸோ இது பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள், நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அது என்ன டவுட்ஸாக இருந்தாலும் நான் உங்களுக்கு அது வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். ஆனால் நல்ல ப்ராப்பர்ட்டி எனக்கு பிடிச்சது, உங்களுக்கும் பிடிச்சிருந்தா தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். நம்ம இடத்தோட ஓனர்கிட்ட உட்காந்து நல்லபடியாக பேசி முடிக்கலாம். Thank you.